நடிகர் sivakarthikeyan கடைசியா ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்துல அமரன் படத்துல நடிச்சிருந்தாரு. அவருக்கு ஜோடியா சாய் பல்லவி நடிச்சிருந்தாங்க. பெரும் எதிர்பார்ப்போடு வெளியான அந்த படம் பெரும் வெற்றியை பெற்றது. அடுத்ததா AR Murugadoss இயக்கத்துல மதராசி படத்துல நடிச்சு முடிச்சிருக்கிறாராம். அடுத்து சுதா கொங்கரா இயக்கத்துல பராசக்தி படத்துல நடிச்சிட்டு வராரு. இது தவிர்த்து சிபி சக்கரவர்த்தி இயக்கத்துல ஒரு படத்திலும் நடிக்கிறதா சொல்ல வந்திருக்கு. இதற்கிடையே அவருக்கும் தனுஷுக்கும் கடந்த சில வருடங்களாகவே மோதல் போக்கு நிலவி வருதுன்ட்டு தகவல் பரவிட்டு வருது. சின்ன திரையில நடந்த ரியாலிட்டி ஷோல கலந்துகிட்டு போட்டியாளரை இவர் வின் பண்ணிட்டு அதே சேனல்ல தொகுப்பாளராக வலம் வந்தாரு. இதனை பயன்படுத்தி கொண்டு நிறைய வாய்ப்புகளை இவரை தேடி போனாரு. இவரை தேடியும் நிறைய வாய்ப்புகள் வந்தது. அதனை தொடர்ந்து தான் துணை நடிகரா நடிக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைச்சதுங்க. அப்படியே ஹீரோவா பாண்டியராஜ் மெரினா படத்துல அறிமுகம் பண்ணாரு. ஹீரோவா நடிச்ச முதல் படம் ஓரளவுக்கு தான் போச்சு. ஏதோ ஒண்ணு எஸ்கே கிட்ட ஏதோ இருக்குப்பா, ஆனா ஒரு ரவுண்ட் வருவாரு அப்படின்ட்டு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா மெரினாவை பெருசா வந்து அவருக்கு ஹிட் கொடுக்கலாலும் அவரை பத்தி பேசக்கூடிய ஒரு படமா இருந்தது. அதன்படி அவர் நடித்த மனம் கொத்தி பறவை உள்ளிட்ட படங்கள் நல்ல வரவேற்பை பெற்றது. இது வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. கண்டிப்பா இவர் நல்ல லெவலுக்கு போவாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரியே பாருங்களேன், இவர் அடுத்தடுத்து எல்லாம் பிளாக் பஸ்டர் படங்களே கொடுத்துட்டு வந்தாரு. டாக்டர் படத்துல இருந்து பாத்தீங்கன்னா அவருக்கு அடுத்த கட்டம் போயிட்டாருன்னு தான் சொல்லணும். அதே போல அடுத்தடுத்த படங்கள் அவருக்கு ஹிட் கொடுக்க ஆரம்பிச்சது. மாவீரன், அயலான் இந்த படங்கள்லாம் வேற லெவல்ல போச்சு. அப்படியே பார்த்தா அமரன் வேற இடத்துக்கு இவரை கூட்டிகிட்டே போயிடுச்சுன்னு சொல்லலாம். அதுல இருந்து இன்னும் மீண்டே வர முடியல. அமரன் அப்படி ஒரு தரமான படத்தை sivakarthikeyan கொடுத்துட்டாரு அப்படின்ட்டு பேசுறவங்க யாருமே இல்லாம இருக்க மாட்டாங்க. ஸோ இப்படியே போகும்போது பாருங்களேன், சிவகார்த்திகேயனுக்கும் தனுஷுக்கும் இடையே கடந்த சில வருடங்களா மோதல் போக்கு நிலவிட்டு வருதுன்னு தான் சொல்லப்படுது. ஆனா அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு தெரியல. மேலும் தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் திருமணத்துல எஸ்கேவும் தனுஷும் டான்ஸ் ஆடி இருக்காங்க. அதை பார்த்த நிறைய பேர் இவன் நல்லா தானே இருக்காங்க, நல்லா ஃப்ரெண்ட்லியா ஜாலியாக டான்ஸ் தானே பாடிட்டு இருக்காங்க, என்ன இவங்களுக்குள்ள சண்டை அப்படின்ட்டு பேசும்போது உண்மையில ரெண்டு பேருக்கும் பிரச்சனை தான். தனுஷை தாக்கி தான் கொட்டுக்காளி ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் sivakarthikeyan பேசியிருக்கிறாரு இப்படின்ட்டு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது பொது இடத்துல பொது நாகரிகத்தை மெயின்டைன் பண்ணணும்ட்டு இவங்க டான்ஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ அப்படியே பாருங்களேன், சிவகார்த்திகேயனோட மட்டும் இல்லைங்க, நயன்தாரா, அனிருத் ஆகிய ரெண்டு பேரோடமே தனுஷுக்கு மோதல் இருக்கா. அனிருத்தை வளர்த்து விட்டரும் dhanush தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நயனும் தனுஷும் க்ளோஸாக தான் இருந்தாங்க. ஆனால் என்னதான் ஆச்சுன்னு தெரியல, இவங்க ரெண்டு பேருக்குள்ள மறுபடியும் வந்து பிரச்சனை ஆயிருக்குன்னு சொல்லப்படுது. சினிமாவில் இப்படி நடக்கிறதுல ரொம்ப சாதாரண விஷயங்க. அதே போல் எதிர்நீச்சல் படல் சமயத்தில் dhanush sivakarthikeyan அந்த படத்தில் இயக்குனர் ஆகிற ஒரு ரூம்ல வந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. ஒண்டர்பார் நிறுவனத்துக்கு தொடர்ந்து நடிக்கணும்ட்டு dhanush சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு sivakarthikeyan மறுத்திருக்கிறாரு. அதனால sivakarthikeyan dhanush அடிச்சுட்டாரு அப்படின்ற ஒரு தகவலும் கூட வந்துச்சு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. பட் இருந்தாலும் இதெல்லாம் சகஜம்ப்பா சினிமாவில், இதெல்லாம் கடந்து போனாதான்ப்பா முன்னேற முடியும் அப்படின்ற மாதிரியே இன்னைக்கு sivakarthikeyan முன்னேறிட்டே போறாரு.